Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
சாமர்த்தியமான பெண்கள் ஆண்கள் விரும்புகிறாங்களா, சம்பாதிக்கக்கூடிய பெண்களை வந்து ஆண்கள் விரும்புகிறாங்களான்னு. இப்போ நமக்கெல்லாம் கல்யாணம் ஆகி சாமர்த்தியமாக இருக்கிற கல்யாணம் பண்ணாங்க, அதெல்லாம் இல்லை. மூன்று பெண்களுமே நாங்கள்லாம் சம்பாதிக்கக்கூடிய பெண்கள். நாங்கள்லாம் எங்கள் வீட்டுக்கு கிடைச்ச மகாலட்சுமி. அவங்க போடுறது பெண்கள் கழுத்துல ஒரு மூணே முடிச்சு தான் இல்லையா? ஒரு மூணு முடிச்சு போட்டு கட்டினதுனால அந்த குடும்பத்துக்காக இஎம்ஐ கட்டி, கரண்ட் பில்லு கட்டி, லோனு கட்டி, எல்லாத்தையும் கட்டி கட்டி என்ன பாட்டுக்கு ஆடுதுன்னே தெரியல. Come on baby let's go on the bullet, அந்த வேலை பாடிக்கலாம் டுயட்டு. மாப்பிள்ளை பார்க்குறாரு, இங்கே வரும்போதே இந்த ஆட்டம் போட்டு வராளே, வீட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆட்டம் கட்ட போறாளோ. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, சுகம் பல தரும் தமிழ் பால் சுவையோடு கவிதைகள் தா, அமுதே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. எங்களுடைய உயிராகவும் மூச்சாகவும் இருக்கக்கூடிய என் தாய் தமிழாம் தமிழை வணங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினோரு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை பெற்றிருக்கக்கூடிய king twenty four into seven நம்முடைய YouTube சேனலில் நாங்கள் வந்து இன்றைக்கி pattimandram பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லாருமே பெருமைப்படுறோம். சாதாரணமாக ஒரு YouTube சேனலுக்கு பேர் வைக்கலை, கிங் அப்படி அப்படின்னாலே ஒரு அரசன்னு அர்த்தம். YouTube சேனலுக்கெல்லாம் நாங்கள் தான் கிங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி உலகம் பூராவும் இன்றைக்கி கொண்டு போய் ஒரு கருத்துக்களாக இருக்கட்டும், ஒரு செயலாக இருக்கட்டும், எல்லாத்தையும் எளிமையான வகையில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு YouTube சேனலில் தான் நம்ம இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த YouTube சேனலில் என்ன தலைப்பு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த YouTube channel வாயிலாக நிறைய pattimandramங்களை மக்கள் பார்த்து ஏன் இன்னும் உங்கள் வீடியோஸ்லாம் வரல அப்படின்னு நம்மள்கிட்ட கேட்கக்கூடிய ரசிகர்களே இன்னும் நிறைய பேர் இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும் பொழுது அவங்களெல்லாம் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி ஒரு புதுமையான தலைப்பில் இன்றைக்கி ஒரு புதுமையான படைப்புகளை படைக்கிறதுக்காக தான் புதுமையான பெண்கள் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து உட்கார்ந்துருக்கோம். ஆண்கள் பெரிதும் விரும்புவது சாமர்த்தியமான பெண்களையா, சம்பாதிக்கும் பெண்களையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதுதான் முக்கியம். நான் கிளாஸ் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை நான் போய் கேட்டேன், டே தம்பி, ஒரே ஒரு சின்ன மனக்கணக்கு தான் போட்டேன். ஒரு மணி நேரத்தில் ஒரே ஒரு பொம்பளை இருபத்தி அஞ்சு தோசை சுடுறா, அப்போ ரெண்டு பெண்கள் சேர்ந்தா ஒரு மணி நேரத்தில் எத்தனை தோசை சுடுவாங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், ஒரு தோசை கூட சுட மாட்டாங்கன்னா. ஏன்டா அப்படி சொல்கிறேன்னு கேட்டேன். என்னைக்கு மேடம் ரெண்டு பொம்பளைங்க ஒன்றா சேர்ந்தா நல்லது பேசியிருக்காங்க, பேசிக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர செயலில் ஒன்றும் அங்கே இருக்காது, ஒரு தோசையும் சுட மாட்டாங்கன்னா. அப்படி சொல்லக்கூடிய இந்த சமூகத்துக்கு மத்தியில் பெண்கள் சேர்ந்தாலே நிச்சயம் அங்கே ஒரு வெற்றி பயணம் இருக்கும் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு தலைப்பையே கொடுத்துருக்கோம். அதை கூட அவ்வை பிராட்டி சொன்னால், பெண் ஒருத்தி பேசுதில் பெரும்பூமி தான் அதிரும், பெண் இருவர் பேசுதில் நட்சத்திரங்கள் தான் உதிரும், பெண் மூவர் பேசுதில் அலைக்கடல் வத்தி போகும்னு சொன்னாங்க. இன்னைக்கு இன்னைக்கு மூன்று பெண்கள் வந்திருக்கோம். இன்னைக்கு அலைக்கடல் வத்துதா இல்லை கிங் சேனலை இன்னும் நம்ம உயரத்துக்கு கொண்டு போக போகிறோமா? நம்ம பேச்சு அப்படிங்கிறது நம்ம பேசுகிற பேச்சில் தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் பெண்கள் இல்லைன்னா இந்த உலகமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சாமர்த்தியமான பெண்கள் ஆண்கள் விரும்புகிறாங்களா, சம்பாதிக்கக்கூடிய பெண்களை வந்து ஆண்கள் விரும்புகிறாங்களான்னு. இப்போ நமக்கெல்லாம் கல்யாணம் ஆகி சாமர்த்தியமாக இருக்கிற கல்யாணம் பண்ணாங்க, அதெல்லாம் இல்லை. மூன்று பெண்களுமே நாங்கள்லாம் சம்பாதிக்கக்கூடிய பெண்கள். நாங்கள்லாம் எங்கள் வீட்டுக்கு கிடைச்ச மகாலட்சுமி. ஆனால் அது தெரிஞ்சுதான் எங்கள் அப்பா எனக்கு ஏற்கனவே அந்த லட்சுமின்னு பேர் வச்சிருக்காரான்னு தெரியல. உண்மையை சொல்ல போனால் நாங்கள்லாம் பல கஷ்டங்களை தாண்டி சம்பாரித்து கொடுக்கறதுனால தான் உன்னாலாம் சொந்தமாகவே பல சொத்துக்கள் சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. இவங்க பெண் பிள்ளைகளை திருமணமும் செஞ்சு கொடுத்து தன்னுடைய ஆண் பிள்ளையை வந்து டாக்டருக்கு படிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய சம்பாத்தியம்தான் ஒரு குடும்பத்தை உயர்த்திருக்குன்னா, இப்படிப்பட்ட பெண் கிடைச்சதுக்கு அவங்க வீட்டுக்காரர் கொடுத்து வச்சிருக்கிறார். சசிகலா அக்கா கல்யாணம் பண்ணதுக்கு அவங்க வீட்டுக்கார் சந்தோஷமா நீ போயிட்டு வான்னு. இன்னைக்கு காலைல கூட என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், மாமா நான் pattimandram கிங் சேனல்ல பேச போறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன். எனக்கு அதை விட வேற என்ன வேணும்ட்டாரு. இப்போ நான் வெளியில வந்துட்டேன், அங்கே சந்தோஷமா இருப்பாங்க. அப்போ சம்பாத்தியம் பண்ணக்கூடிய பெண்களை ஆண்களுக்கு பிடிக்குதா, சாமர்த்தியமா இருக்கக்கூடிய பெண்களை பிடிக்குதான்னா, பெண்கள் வந்து சாமர்த்தியம் தான் முக்காவாசி. ஏன் தெரியுமா? கல்யாணம் பண்ணும்பொழுது இப்போ பொண்ணு பார்க்க போகும்பொழுது என்ன தெரியுமா பண்ணுவோம், இந்த மாப்பிள்ளை அவர் புது பொண்ணு மாதிரி குனிஞ்சுக்கிட்டு இருப்பார். பொண்ணு புது புது பொண்ணு குனிஞ்சிக்கிட்டு வராது, லெஃப்ட் ரைட் போட்டு நடந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த மாப்பிள்ளை பச்சி சொஜ்ஜி காப்பி காரம் பலகாரம் அத்தனை தின்னுட்டு தலையாட்டிட்டு உட்காந்துருப்பு. அப்படி பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணும்போதே மாப்பிள்ளையை சூஸ் பண்ணுறதுலையே பெண்கள் சாமர்த்தியமாக இருப்பாங்க. எப்படி தெரியுமா? ஓகே, வந்த வேலையை ஒழுங்காக பார்க்குறாரா, திங்கிறதுக்கு கொடுத்துருக்கோம் அதை மட்டுமே பார்க்குறாரா, இவ தான் நமக்கேற்ற சரியான ஜோடின்னு நாம் செலக்ட் பண்ணுறோம் இல்லையா? அப்படி கல்யாணம் பண்ணி தாலியெல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க போடுறது பெண்கள் கழுத்துல ஒரு மூணே முடிச்சு தான் இல்லையா? ஒரு மூணு முடிச்சு போட்டு கட்டினதுனால அந்த குடும்பத்துக்காக இஎம்ஐ கட்டி, கரண்ட்டு பில்லு கட்டி, லோனு கட்டி, எல்லாத்தையும் கட்டி கட்டி இந்த பெண்களை வாழ வைக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஆனால் பெண்கள் ஏன் சாமர்த்தியம்னு சொல்கிறேன் தெரியுமா? குறிப்பாக திருமண விழாக்களில் கணவன் மனைவி உறவை மேன்மைப்படுத்துறதுக்காக நிறைய விளையாட்டுக்கள்லாம் நிறைய வைப்பாங்க. குறிப்பாக குடத்துக்குள்ள மோதிரத்தை போட்டு யார் புத்திசாலி, ஆண் மாப்பிள்ளை வந்து சாமர்த்தியமாக இருக்காரா, பொண்ணு சாமர்த்தியமாக இருக்கான்னு ஒரே ஒரு மோதிரத்தை போட்டு குடத்துக்குள்ளே விட்டு மோதிரத்தை யார் முதல்ல எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம மாப்பிள்ளை எப்போதுமே இளிச்சவாய் தான்.
பொண்ணு கையை அப்படி ரெண்டையும் உள்ளே விட்டோன்னே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அங்கே வேற ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம பொண்ணு ஏன் தெரியுமா சாமர்த்தியம்னு சொல்கிறேன், நீ இந்த நேரத்தில் சிரிச்சுக்கிட்டு இருக்க நேரம் பார்த்து நானே மோதிரத்தை எடுத்து நானே வெற்றி வாகை சூடுறேன்னு எல்லா கல்யாணத்துலையும் நல்லா நீங்கள் நோட் பண்ணி பார்க்கலாம். நிச்சயமாக பெண்கள் அந்த மோதிரத்தை எடுத்து நான் தான் சிறந்த பெண், உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய சிறந்த குத்து விளக்குன்னு சாமர்த்தியத்தை அந்த மேடையிலேயே நிரூபிச்சிருவாங்க. இன்னும் சில பெண்கள் பார்த்தீங்கன்னா புத்திசாலியான பெண்கள் இப்போ திருமணத்துக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை எனக்கு தான் நிற்கிறாரு, வரும்போதே குத்தாட்டம் போட்டு தான் வருது. அது என்ன பாட்டுக்கு ஆடுதுன்னே தெரியல. Come on baby let's go on the bullet, அந்த வேலை பாடிக்கலாம் டுயட்டு. மாப்பிள்ளை பார்க்குறாரு, இங்கே வரும்போதே இந்த ஆட்டம் போட்டு வராளே, வீட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆட்டம் கட்ட போகிறாளோ அப்படின்னு கல்யாணம் பண்ணிட்டு வரும்பொழுது குறிப்பாக சொல்கிறேன், பொண்ணு பார்த்தீங்கன்னா எண்ணி ஒரே வாரத்தில் கல்யாணத்தை பண்ணோமா, அதுக்கப்புறம் ஹனிமூன் போனோமா, சீக்கிரமாக அடுத்த வேலையை பார்த்தோமான்னு இருக்கணும். ஒரு உண்மையான சம்பவத்தை சொல்லட்டுமா? கேமராமேன் நீங்கள்லாம் கோச்சிக்க கூடாது. இந்த ஃபோட்டோ ஷூட்னு ஒன்று எடுக்கிறாங்கல்ல, ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு கேமராமேனு கூட்டிகிட்டு போயிருக்காரு பொண்ணு மாப்பிள்ளைய. பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு போகும்போது அடுத்த நாள் கல்யாணம் ஃபோட்டோ ஷூட் எடுக்க போயிருக்காங்க. இந்த ஃபோ எப்போதுமே கேமராமேனுக்கு ஒரு கலை இருக்கும் இல்லையா, இந்த அப்படி தோளில் கையை போடுங்க, இந்த இப்படி கை கையை வைங்க, இந்த அப்படி போஸ் கொடுங்க அப்படின்னு சரியாக சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி என்ன பண்ணியிருக்கிறாரு மாப்பிள்ளை கிட்ட, சார் நீங்கள் பொண்ணு மேலே இப்படி கையை போடுங்க அப்படி கையை போடுங்கன்னு போஸ்ட்லாம் நிறையா சொல்லி கொடுத்துருக்காரு. அது மாப்பிள்ளை தத்தி போல இருக்குது, அந்த போஸ்ட்லாம் கொடுக்க தெரியல. உடனே கேமராமேன் என்ன பண்ணிருக்காரு, சார் நான் செஞ்சு காமிக்கிறேன் சார், நீங்கள் கவலையப்படாதீங்கன்னு அந்த பொண்ணுக்கிட்ட போஸெல்லாம் கொடுத்து மேலே கையெல்லாம் போட்டு எடுத்திருக்காரு. அந்த பொண்ணு ஒரு முடிவுக்கு வந்துட்டா, இந்த முட்டா பையில கல்யாணம் பண்ணி நம்ம குடும்பம் நடத்துறதை விட இந்த கேமராமேனே நமக்கு ஒர்த்தாக இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டு கல்யாணம் மாப்பிள்ளையவே மாற்றிட்டு கேமராமேனை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ண சம்பவமும் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. உண்மையான சம்பவம் இல்லையா? அப்போது திருமணம் பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் கூட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் சாமர்த்தியமாக பெண்கள் இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் சாமர்த்தியமான பெண்களாக இருந்தால் போதுமா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் நைட்டி கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, சாதாரண ஒரு கூலி தொழில் பண்ணாலும் சரி, ஒரு பீடி சுற்றுறவங்களா இருக்கட்டும், இந்த தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த விளாத்தி குளம் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பீடி சுற்றக்கூடிய தொழிலெலாம் பெண்கள் வீட்டிலேயே உட்காந்து செய்கிறாங்க. அதையும் தாண்டி வயல்வெளிகளை நாற்று நடக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், களை பறிக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், குடும்பத்துக்காக ஏதாவது ஒன்று சம்பாரிச்சு கொண்டு வரக்கூடிய இந்த பெண்கள் வந்து இல்லைன்னா அந்த ஆண்களுக்கு வாழ்க்கையே வெறுமனையாக போயிடும் இல்லையா? எப்படி இருந்தாலும் மனைவி வந்து சம்பாரிச்சு கொடுக்கறதுல இன்னைக்கு குடும்பம் நடத்தியே ஆகணுங்கிற சூழ்நிலையில இப்பெல்லாம் பசங்க எப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, பணம் கொண்டு வர மனைவி இருந்தால் போதும், குணமாக இருக்கிற மனைவியை கூட பார்த்து சமாளிச்சுக்கலான்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய மேட்ரிமோனி டாட் காம்லாம் இன்னைக்கு நிறைய இருக்குது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு பொண்ணு சவாலே விட்டுருக்கா, நான் ஒரு லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய மாப்பிள்ளை எந்த வேலையுமே செய்ய தேவையே இல்லை. அவன் எனக்கு வீட்டில் உட்காந்து சமைச்சு போட்டு பாத்திரத்தை விளக்கி துணியை துவச்சி போட்டு கொடுத்து நானே செல்ஃபோனுக்கு ரீசார்ஜும் பண்ணி விட்டுறேன். அவன் உட்காந்து கேம் விளையாடலாம். பொழுதுக்கு நான் பாட்டா ஷாப்பிங்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை கூட்டிகிட்டு போயிடுறேன், சினிமாவுக்கு வாரத்துக்கு ஒரு முறை நான் கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கிறேன். எனக்கு அந்த மாதிரி மாப்பிள்ளை இருந்தால் போதும். ஒரு பொம்பளை புள்ள சொல்லுது, கமான்ஸில் பார்க்குறேன் ஒருத்தன் போட்டிருக்கான், தட்டி தூக்குடா அந்த புள்ளைய, தட்டி தூக்குடா. இன்னொருத்தன் கேட்டிருக்கான், அட்ரஸ் எங்கடா இருக்கு மாப்பிள்ளை. அப்போது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குணமாக இருக்க பெண்களை விட பணம் இருக்கிற பெண்களைத்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் விரும்புகிறாங்க. அதனால தான் லாரிக்கு லாரிக்கு கல்யாணம் ஆகுது, ஐடிக்கு ஐடிக்கும் கல்யாணம் ஆகுது, கூலி வேலைக்கு கூலி வேலை கல்யாணம் ஆகுது. இன்னைக்கு பெண்கள் சம்பாரிச்சு கொடுத்தா போதும் நம்ம லைஃப்பில் செட்டில் ஆயிடுறான் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் பசங்கள்லாம் நினைக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படி சாமர்த்தியமான பெண்களை விரும்புகிறாங்களா? கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு சாமர்த்தியமா புத்திசாலியாக இருக்காளா, நல்லவளா கெட்டவளான்னு தெரியும். ஆனால் பணம் சம்பாதிக்கிறா, சம்பாதிக்கக்கூடிய பெண்ணுங்கிறது கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரியும். அதனால தான் இப்போ இருக்கக்கூடிய பசங்கள்லாம் கல்லூரியில் படிக்கும் பொழுதே இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் அவளும் சம்பாதிப்பா, நாமளும் சம்பாதிப்போம், மேட்சுக்கு மேட்சாக இருக்கும், பிரச்சனையே இல்லைன்னு இன்னைக்கு திருமணத்துக்கு முன்னாடியே முடிவெடுக்கக்கூடிய அந்த தில்லை எது கொடுக்குதுன்னா இந்த சம்பாத்தியம் மட்டும்தான் கொடுக்குது. அதுக்காக தான் தனக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணைவே இந்த பசங்கள்லாம் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஏன் சாமர்த்தியமான பெண்கள் இந்த ஆண்கள் விரும்புகிறாங்களா அப்படின்னு கேட்டால், ஒரு கணவனுக்கு புத்தியே இல்லை, புத்தியே கிடையாது அவனுக்கு. புத்தியே இல்லாத அந்த கணவன் என்ன பண்ணார் தெரியுமா? ரெண்டே ரெண்டு ஆடை கொடுத்து, மாமா ரொம்ப வீட்டில் கஷ்டமாக இருக்குது, இந்த ஆட்டை கொண்டு போய் விற்றுட்டு வாங்க சந்தையில் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆட்டை விற்கலான்னு போகும்பொழுது எதிர்த்தாப்புல ஒருத்தன் வந்தான். சரியான முட்டா பையன் வரானே, இவனை எப்படி ஏமாத்தலான்னு அவன் கையில் பத்து கோழி வச்சுருந்தான். சொன்னா, நீ வச்சிருக்கிறது ரெண்டே ரெண்டு ஆடு தான், என் கையில் இருக்கிறது பத்து கோழி இருக்குது, நீ இந்த ரெண்டு ஆட்டை கொடு, நான் உனக்கு பத்து கோழி தரேன் அப்படின்னா. பத்து கோழி வச்சு நான் என்ன பண்ணுறதுன்னா, நான் நீ ரெண்டு ஆடு தான் கொடுக்குறேன், ஆனால் உனக்கு பத்து கோழி கொடுக்குறேன், இதை விற்று நீ பெரிய ஆள் ஆயிடலான்னா. சரி, நம்ம புத்திசாலித்தனமாக மனைவி கிட்ட செயல் பண்ணுமேன்ட்டு ரெண்டு ஆட்டை விற்றுட்டு பத்து கோழியை வாங்கிட்டு கையில் வந்துக்கிட்டே இருந்தான். எய்த்தாப்பில் இன்னொருத்தன் வந்தான். பரவாயில்ல, சரியான முட்டா பையன் தான் நம்மள்ட்ட வந்து மாட்டியிருக்கான்னு, நீ என்ன கையில் வச்சிருக்க? பத்து கோழி. எங்கே கொண்டு போகிற? சந்தையில் விற்க போகிறேன். உன்னுக்கிட்ட பத்து கோழி இருக்குது, ஆனால் என்னக்கிட்ட ஐம்பது முட்டை இருக்குது. பத்து பெருசா ஐம்பது பெருசான்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு நம்ம புத்திசாலியாக செயல்படணும்னு நினச்சிட்டு என்ன பண்ணான், பத்து கோழியையும் கொடுத்துட்டு ஐம்பது முட்டையை வாங்கி சந்தையில் விற்றுவிட்டு ஐநூறுரூவா காசை கொண்டு போய் பெருமையாக மனைவி கிட்ட கொண்டு போய் கொடுத்தான். நான் பத்தியா நீ கொடுத்த ஆட்டை கொடுத்துட்டு எவ்வளோ புத்திசாலித்தனமாக ஐம்பது முட்டையை விற்று கொண்டு வந்து உன்ட்ட ஐநூறுரூவா கொடுத்துருக்கேன்னு. சொந்தக்கார ஒருத்தர், எப்போதுமே சொந்தக்காரங்க நமக்கு சூனியம் வைக்கத்தான் வீட்டுக்கே வருவாங்க. சொந்தக்காரன் டீ குடிக்க வந்தவன் டீ மட்டும் குடிச்சிட்டு போயிருக்கலாம்ல, பாத்தியா உன் மாப்பிள்ளைய எவ்வளோ புத்திசாலித்தனமாக வந்திருக்கான்னு, ரெண்டு ஆடு இருபதாயிரம் ரூபா போகிறோம், அதை கொடுத்துப்புட்டு ஏமாளித்தனமாக ஒரு ஐம்பது முட்டையை கையில் வாங்கிட்டு விற்றுட்டு ஒன்ட்டா ஐநூறுரூவாயை கொண்டாந்து கொடுக்குறானே, இவன் கூடலாம் எப்படி குடும்பம் நடத்துகிறேன்னு சொன்னான். அப்போ அந்த மனைவி சொன்னா, பரவாயில்ல என் வீட்டுக்காரர் தானே, ஐநூறுரூவானாலும் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தார்ல, அது எனக்கு ரொம்ப பெருமைதான்னு சொன்னான். அப்படியான்னு பற்ற வைக்க வந்தவனுக்கு என்னமோ மாதிரி போயிருச்சு. பரவாயில்லாமா வந்ததுக்கு டீயை குடிச்சிட்டு கிளம்புறேன்னு அவன் கிளம்பிட்டான். கணவன் கேட்டான், நான் வந்து இருபதாயிரம் ரூபா பொருள் மதிப்புள்ள பொருளை என்கிட்ட கொடுத்த, ஆனால் நான் உன்னிட்ட கொண்டு வந்து புத்திசாலித்தனமாக கொடுக்கணுமேனு ஐநூறுரூவா தான் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தேன். ஆனால் ஏன் என்னை திட்டவே இல்லையே நீயே, என்னை புத்திசாலி சொல்லி பாராட்டியிருக்கியே ஏன்னு சொல்லி கேட்டான். அதுக்கு மனைவி சொன்னா, எந்த மனைவியாக இருந்தாலும் எவ்வளவு படிச்சிருந்தாலும் எவ்வளவு சம்பாரிச்சிருந்தாலும் எவ்வளவு பிறந்த வீட்டிலேருந்து கொண்டு வந்திருந்தாலும் தன்னுடைய கணவனை அடுத்தவங்களுக்கு முன்னாடி விட்டு கொடுக்காதவள் தான் சிறந்த மனைவி. அதனால் உங்களை விட்டு கொடுக்கல, அவர் வெளியில் போனதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்குன்னாலாம். அதுதான் பெண்களுடைய குணமே. இப்படிப்பட்ட ஆண்களை திருமணம் செய்து புத்திசாலி பெண்களாக வாழ்வது இந்த ஆண்களுக்கு பிடிக்குமா? எப்படினாலும் ஊதாரித்தனமாக செலவு பண்ணாலும் பரவாயில்ல, மனைவி சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தா நமக்கு போதும் அப்படி நிறைவோட வாழ்க்கக்கூடிய இந்த பெண்கள் பிடிக்குமா அப்படிங்கிறது ஆண்களுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய குழப்பம். அப்படி இருக்கிறதுனால தான் மாமனார் வீட்லேயே ஒத்த பொண்ணாக இருக்குதா, நல்ல சொத்து சேர்த்து வச்சுருக்காங்களா, நமக்கு கார் வாங்கி கொடுப்பாங்களா, நமக்கு வண்டி வாங்கி கொடுப்பாங்களா, அப்படிப்பட்ட செட்டிலான பொண்ணாக பார்த்து நம்ம லைஃப்பில் செட்டிலானா நமக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே டென்ஷனே கிடையாதுன்னு இன்னைக்கு சிந்திக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மத்தியில் பெண்ணுன்னா யாருன்னு வாரியார் சுவாமிகள் சொன்னார். ஏன் தெரியுமா பெண்ணுக்கு பெண்ணுன்னு பேர் வச்சாங்க? எங்கள் அக்கா நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. பெண்ணுக்கு ஏன் பேர் பெண்ணுன்னு பேர் வச்சாங்க? எங்கேயாவது ஜவுளி கடையில் பொம்மைக்கு சேலையை கட்டி விட்டாலும் அது பேன்னு பார்க்கும், அதனால தான் அதுக்கு பேர் பெண்ணுன்னு. இல்லை, ஏன் பெண்ணுன்னு பேர் வச்சாங்கன்னு வாரியார் சுவாமிகள் சொன்னாங்க. குடும்பத்தை பேணுபவள், குழந்தையை பேணுபவள், தன்னை நம்பி வந்த கணவனை பேணுபவள், மாமனார் மாமியாரை பேணுபவள், குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக பேணுபவள் பெண். அதனால்தான் சமூகத்தில் அவருக்கு பெண் என்றே பெயர் வந்ததுன்னு வாரியார் சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. பெண் என்பவள் சாதாரணம் கிடையாதுங்க. யோசிச்சு பார்க்கமா, இன்னைக்கு டைட்டானிக் கப்பல் காதலால கடல்ல மூழ்குச்சு. டைட்டானிக் கப்பல் காதலால கடல்ல மூழ்குச்சு. ஆனால் டெய்லியும் ஆண்கள் டைட்டாக டானிக்கு போடுறதுனால குடும்பமே இன்னைக்கு கடனில் மூழ்கி இருக்குன்னு சொன்னால், இப்படிப்பட்ட கடனில் மூழ்கக்கூடிய ஆண்களை கல்யாணம் பண்ணதுனால தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு கீரை வியாபாரம் பண்ணியோ, ஒரு பழ வியாபாரம் பண்ணியோ, ஒரு பூ கட்டியோ, ஒரு இட்லி கடை வச்சியோ, ஏதாவது ஒரு வேலையை செஞ்சினாலும் தன் குடும்பத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக பொறுப்பற்ற ஆண்களுக்கு பின்னால் தானே முன்வந்து பல சம்பாத்தியங்களை தனக்குள்ளே வைத்துக்கொண்டு பல குடும்பங்களை காப்பாற்றக்கூடிய பெண்கள் இன்னைக்கு இருக்கிறதுனால தான், இப்படிப்பட்ட பெண் இருக்கிறனால தான் குடும்பமே இன்னைக்கு நல்லா இருக்கு. அதனால தான் அரசாங்கமே பார்த்து பெண்களுக்கு சுய உதவி குழுன்னு ஒன்று தர்றாங்க இல்லையா?
என்னைக்காவது ஆண்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்களா? கடனை அடைக்கிறது பூரா இந்த ஆண்கள் தான். ஆனால் நம்பி கொடுக்கறது யார் தெரியுமா? இந்த பெண்களை நம்பி தான். எப்படினாலும் கடனை உடனே வாங்கினாலும் கடனை அடைக்கக்கூடிய தன்மான மிக்க ஒரு இனம் யாருன்னு பார்த்தா அது பெண் தான். அரசாங்கமே முடிவு பண்ணி தான் சுய உதவி குழுவில் பெண்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போது சம்பாதிக்கக்கூடிய பெண்கள் இருந்தாலும் கணவனுக்கு பிடிக்கும், சாமர்த்தியமான பெண்கள் இருந்தாலும் இந்த கணவனுக்கு பிடிக்கும். எந்த பெண்களை பெரிதும் ஆண்கள் என்று கவர்கிறார்கள் என்பதுதான் அற்புதமான தலைப்பு. ஆண்கள் பெரிதும் விரும்புவது சம்பாதிக்கக்கூடிய பெண்களை அல்ல, சாமர்த்தியமான பெண்களை தான் என்று பேசுவதற்காக விஜய் தொலைக்காட்சி, சன் தொலைக்காட்சி என்று பல்வேறு நகைச்சுவை தொடர்களில் அற்புதமாக கலக்கி கொண்டு வந்து தனக்கென சிவகாசி சரவடி சசிகலா என்கின்ற பெயரை தன்னகத்தே கொண்டு இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வெளிநாடுகளுக்கு, பல்வேறு வெளிநாடுகளுக்கு தன்னுடைய தமிழ் திறமையால், நகைச்சுவை ஆற்றலால் பட்டிமன்ற சுனாமியாக வலம் வந்து வெளிநாடுகளுக்கும் சென்று தன் திறமையை பறைசாற்றி வரக்கூடிய, நாங்கள் பட்டிமன்றத்தில் உழைப்பின் சிகரம், தன்னம்பிக்கை பெண்மணி, சிங்க பெண்மணி என்று எல்லாராலும் போற்றக்கூடிய அற்புதமான தன்னம்பிக்கை பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர்கள்தான் சிவகாசி சசிகலா அவர்கள். ஆண்கள் பெரிதும் விரும்புவது சாமர்த்தியமான பெண்களே என்று வாதிடுவதற்காக சிவகாசியிலிருந்து புறப்பட்டு வந்த புயல் சிவகாசி சரவடி சசிகலா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நல்ல ஒரு கைத்தட்டு கொடுத்து நீங்கள் பாராட்டலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு புயல் தென்றலாவதற்குன்னா இது ஒரு இளம் புயல் தான் தென்றலாக வீச வந்திருக்காங்கன்னு சொல்லணும். சிவகாசி சசிகலா அவர்களை எதிர்த்து வாதிடுவதற்காக ஆண்கள் பெரிதும் விரும்புவது சாமர்த்தியமான பெண்களை அல்ல, சம்பாதிக்கும் பெண்களை தான் என்று பேசுவதற்காக பட்டிமன்றத்தில் வந்த குறுகிய நாட்களிலேயே எல்லோர் மனங்களிலும் இடம் பிடித்த அற்புதமான ஒரு பேச்சாளர். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கும். மேடையில் சில பேர் பாடி மக்களை மனம் கவருவாங்க, சில பேர் நகைச்சுவை ஆற்றலால் மக்களை மனம் கவருவாங்க, சில பேர் தன் கவிதை ஆற்றலால் மக்கள் மனங்களை கவருவாங்க, சில பேர் கருத்துக்களை சொல்லி மக்கள் மனங்களை கவருவாங்க. சாதனாவுக்குன்னு என்ன சிறப்புன்னு சொன்னால், எதிரணியில் என்ன பேசினாலும் அதற்கு உடனடியாக பதில் சொல்லக்கூடிய, பதிலை தயார் பண்ணக்கூடிய திறமைசாலிதான் அற்புதமான ஒரு பேச்சாளர். இன்னைக்கு பல்வேறு தொலைக்காட்சிகளில் பல்வேறு சிறப்பு நாட்களில் பட்டிமன்றங்களில் பேசி, பல்வேறு நடுவர்களுக்கு மத்தியிலும் பட்டிமன்றங்களில் பேசி இன்று ஆஸ்திரேலியா வரை சென்று மீண்டு வந்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரி பட்டுக்கோட்டையை சார்ந்த சாதனா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். உங்களுடைய பலத்த கைத்தட்டல் அவங்களுக்கு கொடுக்கலாம். பெண்களுங்கிறது சாதாரணம் இல்லை. ஒரு குடும்பங்கிறது கணவன், மனைவி, குழந்தைகள், பெரியவர்கள்னு ஒரு மிகப்பெரிய பந்தல் அமைப்பு தான் ஒரு குடும்பம் என்பது. அதற்கு தூண்கள் அப்படின்னு இல்லைன்னு சொன்னால் நிச்சயம் அந்த பந்தல் கீழே தான் விழும். அந்த தூண்களாக இருக்கக்கூடியவர்கள் சம்பாதிக்கக்கூடிய பெண்கள் ரெண்டு பக்கம் இருக்காங்க, சாமர்த்தியமாக இருக்கக்கூடிய பெண்கள் ரெண்டு பக்கம் இருந்தாதான், நான்கு தூண்களும் இருந்தாதான் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட பெண்களை ஆண்கள் பெரிதும் யாரை விரும்புகிறார்கள் என்பதை விவாதமாக ரெண்டு பேர் பேச வந்திருக்காங்க.
கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் பேச்சை கேட்டுட்டு தான் எது சாமர்த்தியம் முக்கியமா சம்பாத்தியம் முக்கியமானு ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்பை சொல்லி வருங்கால இளைய தலைமுறையை காப்பாற்றலான்னு இருக்கேன். நீங்களும் அதுக்கு சரியான தீர்வை சொல்கிற அளவுக்கு பேசுவீங்கிற நம்பிக்கை.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.